ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 11th டே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. என்னோட சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ யாருக்கிட்டலாம் ஃபோன் இருக்குது, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா டைரின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது, அதை வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ டெய்லி வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன பண்ண போகிறீங்க, அடுத்த நாள் என்ன பண்ண போகிறீங்கன்றதை நோட் பண்ணி வைங்க. ஸோ ஒரு ஃபங்க்ஷன் டைம் வெளியில் போகணுன்னாலும் நோட் பண்ணி வைங்க. முக்கியமானது ஏதாவது உங்களுக்கு தேவையானதெல்லாம் நோட் பண்ணி வைங்க. ஸோ அந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ பாஸ்வேர்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து போட்டு அந்த ஆப்பை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.